நல்ல ஆஃபர்ஸோட நகைகள் வாங்க AVR Swarnamahal தான் கரெக்ட்.
உங்கள் இல்லத்தின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் உங்கள் Metro Pipes and Fittings.
Usha Sunflower Oil.
சரியானதும் சுவையானதும்.
Sri Gupta Sweets, Salem, Hosur.
மங்களன் மங்கள் இந்தியாவின் மாபெரும் தங்க மாளிகை, மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களின் சங்கமம், திருச்சி மற்றும் சேலம்.
ஒரு நாள் package tour Salem to Tirupati, APTDC, Andhra Pradesh Tourism and Development Corporation.
BM Govindachari, BMG Silks, Salem.
Hari Om. Namaste Hasti Sailesha Srimanambujalochana Sharanam Tva Prapannosmi Pranathartiharachuta Varadam Diradashritam Srinidim Karunanidhim Sharanyam Sharanam Yami Pranathartiharam Harim. Ramanujadayapatram Jnana Vairagyabhushanam Srimadvenkatanathaaryam Vande Vedanta Deshikam. Lakshminatha Samarambham Nathayamunammadhyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam. Neelatungastanagiritatee Suptamudbodhya Krishnam Parartyam Swam Shruti Sadasirah Siddhamadhyapayanti. Svochishtayam Rajanigalidam Yabalat Kritya Bhunkte Goda Tasyai Nama Idamidam Bhuya Evastu Bhuyaha. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பாகவதோத்தமர்களே, ஆண்டாள் கோஷ்டியினரே, டிவி நேயர்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்கள், நமஸ்காரம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திவ்ய பிரபந்தம் Thiruppavai யினுடைய 8வது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம். மார்கழி மாதத்தில் 8ஆம் திருநாள் இன்றைய திருநாள். இன்றைய பாசுரத்தில் மிக உயர்ந்ததான விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்காக காட்டி கொடுத்திருக்கிறார். அன்றைய தினம் துவாபர யுகத்தில் கோபிகைகள் அனுஷ்டானம் பண்ணினதான அனுபவித்ததான கண்ணனையே மணாளனாக அடைய வேண்டும் என்பதற்காக அனுசரித்ததான காத்யாயனி விரதம் என்று சொல்லப்படக்கூடிய மார்கழி நீராடல் என்று சொல்லப்படக்கூடிய பாவை நோன்பு அப்படிங்கிறதான விரதத்தை நமக்காக ஆண்டாள் நாச்சியார் நம் போன்றவர்கள் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக Thiruppavai அப்படிங்கிறதான பிரபந்தமாக அருளி செய்திருக்கிறார். அதில் 8வது பாசுரம் மிக உயர்ந்ததான தத்துவார்த்தங்களை சொல்லக்கூடியது. பாசுரத்தை பார்ப்போம். கீழ்வானம் வெல்லென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹாவென்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய் அப்படிங்கிறது இன்றைய 8ஆம் திருநாள் பாசுரம். இந்த 8வது பாசுரத்தில் கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு சொல்லி உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை தலைவியானவள் எழுப்புகிறாள். கோதுகலம் அப்படின்னு சொன்னா கௌதூகலம்னு சம்ஸ்கிருதத்தில் ஒரு பதம், அதாவது குதூகலம். அந்த குதூகலமே, குதூகலம்னா சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி இல்லையா? குதூகலம்னா என்னவோன்னு நினைச்சிடப்படாது. அந்த ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷமே ஒரு உருவத்தை கொடுத்தால் அந்த உருவம் இந்த கோபிகை போல இருக்கும். மனிதர்கள் எதற்காக படைக்கப்பட்டார்கள்? சந்தோஷமா வாழ்றதுக்காகத்தான் படைக்கப்பட்டார்கள். ஆனா மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? சதா சர்வ காலமும் துக்கப்படுகிறார்கள். எனக்கு இந்த கஷ்டம், அந்த கஷ்டம், இது அதுன்னு சொல்லி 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 அழுது கொண்டே துக்கப்பட்டு व्यசனப்பட்டு இப்படியே காலத்தை கழித்து விடுகிறார்கள்.
யாராவது ஒருவர் சந்தோஷமாக இருந்து விட்டால் பக்கத்து வீடோ எதிர் வீடோ சொந்தக்காரர்களோ உறவினர்களோ நண்பர்களோ யாராவது கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்துட்டா ஏன் அவன் சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி அவனையும் ஏதாவது கஷ்டப்படுத்துகின்ற திறத்தை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே மனிதர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டியவர்கள், வாழ்க்கையை சந்தோஷமாக கடத்த வேண்டிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள். ஆனால் சதா சர்வ காலமும் துக்கப்பட்டு व्यசனப்பட்டு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. இந்த கோபிகை குதூகலமானவள், கோதுகலமுடைய பாவாய், ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷத்திற்கு ஒரு உருவத்தை கொடுத்தால் இந்த கோபிகை போலே இருப்பாள். அப்பேற்பட்ட அந்த கோதுகலமுடைய பாவாய், அந்த பாவையை, அந்த கோபிகையை எழுப்புகிறாள். எப்படி எழுப்புகிறார்? கீழ்வானம் வெல்லென்று எருமை சிறுவீடு மேய்ந்தனகான் மேய்வான் பரந்தனகான். அதாவது அந்த திருவாய்ப்பாடியில இடையர்கள், கோபாலர்கள் விடியற்காலை நேரத்திலே பசுவினங்களை பால் கறப்பதற்கு முன்பு கொஞ்சம் புல் மேய்வதற்காக அனுப்புவார்கள். அந்த புல் மேய்ச்சலுக்கு அனுப்பக்கூடியதை சிறுவீடு மேய்தல் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அப்படி எல்லா பசுவினங்களும் விடியற்காலை நேரமானதினாலே, கிழக்கு திசை வெளுத்ததினாலே கீழ்வானம் வெள்ளென்று இந்த பசுவினங்கள் எல்லாம் சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், அந்த சிறுவீட்டு மேய்ச்சலுக்காக போயிருக்கின்றன. ஆகையினால விடியற்காலை நேரமானது அப்படின்னு சொல்லுகிறார். ஒவ்வொரு பாசுரத்திலேயும் விடியற்காலை நேரமானதற்கான அறிகுறிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். மற்ற கோபிகைகள் உன்னை விட வயதிலே சிறியவர்களாயிருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் கிளம்பி வந்து விட்டார்கள். யமுனையை நோக்கி செல்லுவதற்காக, இந்த பாவை நோன்பிற்காக யமுனையை நோக்கி செல்லுவதற்காக வந்த அவர்கள், பஜனை செய்து கொண்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணி கொண்டு வந்த அவர்களை உன்னுடைய வாசலை பார்த்தவுடனே, உன்னுடைய வீட்டை பார்த்தவுடனே, உன்னுடைய திருமாளிகை பார்த்தவுடனே என்ன தோன்றிற்று என்று சொன்னால், உன்னையும் சேர்த்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த சிறிய வயதிலே இருக்கக்கூடிய கோபிகைகளை எல்லாம் அணை போட்டு கட்டி இழுத்து கொண்டு வந்து உன்னுடைய வாசலிலே நாங்கள் நின்றிருக்கிறோம்.
சிறு பிள்ளைகள் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான். உன்னுடைய திருவாசலுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய், நீ என்ன செய்ய வேண்டும்? எழுந்திராய். நீ உறக்கத்தில இருந்து விழிப்பு நிலைக்கு வர வேண்டும். இந்த ஜாகிரதை ஸ்வப்னைன் என்றெல்லாம் சொல்லுகிறோம். மனிதர்கள் சுசுப்தி, எப்பப்பார் தூங்குகிறவர்கள், அது ஒரு சோம்பல் நிலை. அதில் இருந்து சோம்பல் நிலையிலே இருந்து தூக்கத்திலே இருந்து விழிப்பு நிலைக்கு வர வேண்டும். அதை ஜாகிரதைன்னு சொல்லுகிறோம். அந்த ஜாகிரத நிலைக்கு வர வேண்டும். ஆகையினாலே நீ எழுந்திருக்க வேண்டும். நீ எழுந்து வந்து எங்களோடு சேர வேண்டும். வந்து பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை. இந்த பகவான் யார்? இந்த கண்ணன் கிருஷ்ணாவதாரத்தில் செய்த லீலைகள், திவ்ய லீலைகள், அத்புதம். மாயன் அவன் செய்த லீலைகள் எப்பேற்பட்டதுன்னா, மாவாய் பிளந்தான். மா என்று சொன்னால் விலங்கு, விலங்கினுடைய வாயை பிளந்தவன் இல்லையா? பகவான் என்ன பண்ணான்னா வாய் பிளந்தான். யாருடைய வாயை பிளந்தான்? விலங்கினுடைய வாயை பிளந்தான். கொக்கு பகாசுரன், கம்சனாலே ஏவப்பட்ட பகாசுரனுடைய வாயை பிளந்து கொன்றான். கம்சனாலே ஏவப்பட்ட கேசி என்று சொல்லக்கூடிய குதிரை வடிவத்தில் வந்த கேசி என்கின்ற அசுரனை வாய்ப்பிளந்து கொன்றான். மாவாய்ப்பிழந்தானை. கம்சன் சாணூரன் முதலான மல்லர்களை எதிர்கொண்டு அவர்களை எல்லாம் கொன்று குவித்தான். மல்லரை மாட்டிய மல்லர்கள் யார்? நம்மிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் மல்லர்கள், நமக்கு உள்ளேயே இருக்கிறார்கள். அகங்காரம் மமகாரம்னு சொல்லி ரெண்டு மல்லர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். அகங்காரம்னா நான், மமகாரம் என்று சொன்னால் என்னுடையது, நான் எனது என்கின்ற சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு மல்லர்களை பகவானுடைய கிருப்பையினாலே நாம் வெல்ல வேண்டும். பகவான் அந்த கம்சன் சாணூரன் முதலான மல்லர்களை வென்றவன். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய யார் அவன்? தேவாதி தேவனை.
தேவர்களுக்கெல்லாம் தலைவன், தேவர்களுக்கெல்லாம் தேவன், சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன். அந்த தேவாதி தேவனை சென்று அவனுடைய இருப்பிடத்திற்கே சென்று நாம் சேவித்தால், நாம் வணங்கினோமேயானால் அவன் ஆஹா என்னை தேடி நீங்கள் எல்லோரும் வந்திருக்கிறீர்களே, அடியவர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறீர்களே என்று சொல்லி ஆராய்ந்து நமக்கு என்ன வேண்டுமோ அதனை கொடுத்தருளக்கூடியவனாயிருக்கிறான். ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தில் பகவான் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவதற்கு சித்தமாக இருக்கிறான் அப்படிங்கிறதான உயர்ந்த விஷயத்தை மிக அழகாக ஆண்டாள் நாச்சியார் எடுத்து காட்டியிருக்கிறார் என்பதை சொல்லி நாளைய தினமும் இதே நேரத்தில் மீண்டும் Thiruppavai யினுடைய பாசுரத்தினுடைய விளக்கவரைக்காக சந்திப்போம் என்பதாக கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதையேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.
உங்கள் அசோகா டிவியில் தினம்தோறும் நிகழ்ச்சியில் சேலத்தில் இன்று நடைபெறும் விளம்பரங்களும் தகவல்களும் காலை 9:30 மணிக்கும் மற்றும் மாலை 5:30 மணிக்கும் காண தவறாதீர்கள்.
200க்கு மேற்பட்ட தமிழ்நாடு உள்ளூர் தொலைக்காட்சிகள் மற்றும் பிற மாநில தொலைக்காட்சிகளை அசோகா டிஜிட்டல் ஆப்பை டவுன்லோட் செய்து அதில் அசோகா டிவி சேனல் நம்பர் 3 கண்டு மகிழலாம்.